வணக்கம் நட்புகளே. சில உண்மைகளையும் சில அதிர்ச்சிகரமான ஆதாரத்தையும் உங்கள் முன்னால் நான் இப்போ கொண்டு வர போகிறேன். அது வந்து சூர்யாவுடைய <clears throat> ஆதாரம். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சுமியை பற்றியோ இல்லை வேறு யாரை பற்றியோ கிடையாது. சூர்யா நேற்று பேசின பொய், அதாவது என்ன நேற்று சொன்னான்னா, பாலவிநாயகத்துக்கு வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குதான். அந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்தில் இந்த அம்மாவை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காகத்தான் பாலவிநாயகத்தில் சொத்துலேருந்து இவங்களுக்கு வந்து பங்கு வரலையாம். இல்லாட்டினா அவங்க மாமனார் வந்து ஒரே தள்ளா தள்ளி இருப்பாராம். <clears throat> இப்படி ஒரு விஷயத்த ஒரு குண்டை தூக்கி நேற்று போட்டான். ஏற்கனவே இது எனக்கு தெரியும், உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியலையாங்கிறது நான் இப்போ உடச்சி விட்றேன், உண்மையை உடச்சி விட்றேன். ரைட்டா? பாலவிநாயகத்தோட அப்பாவுக்கு, அதாவது சூர்யாவுடைய மாமனாருக்கு நூற்றம்பது கோடி ரூபா சொத்தும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவரே வந்து சும்மா ஒரு தெருக்கோடியில் இருக்கிற ஆள் தான். நூற்றம்பது கோடி ரூபா சொத்து இருக்கிற ஒரு பெரிய பணக்காரராகவோ ஒரு கோடீஸ்வரனாகவோ பாலவிநாயகத்தோட அப்பா இருந்திருந்தால், நான் சொல்கிறேன், இவ என்னையத்தான் உருட்டு மண்ணே உருட்டு மண்ணேன்னு சொல்லி சொல்கிறாள்ல, இவ எவ்வளோ பெரிய ஒரு உருட்டு மண்ணிங்கிறத இப்போ நான் நிரூபிக்க போகிறேன். <clears throat> நல்லா கேட்டுக்கோங்க. நூற்றம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அதை வந்து அவங்க அப்பாவும் இறந்துட்டார். ஏன் இன்னும் வந்து பிரித்து பாலவிநாயகத்துக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டால், சூர்யாவோட கூட இருக்கிறதுனால தான், சூர்யாவை கல்யாணம் பண்ணதுனால தான், அதனால தான் வந்து அந்த சொத்தில் வந்து நாங்கள் யாருமே வந்து பிரித்து கொடுக்கலன்னு சொல்லி பாலவிநாயகம் வீட்டில், அவங்க மாமனார் வீட்டில் வந்து சொன்னாங்களாம் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டப்பை கருப்பி வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு. உண்மை என்ன நான் சொல்கிறேன், இது அப்படி அவங்க சொன்னதாகவே இருக்கட்டுமே. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி நான் கேட்குறேன், நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறேன். பாலவிநாயகமும் நீயும் பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சுல. அதுக்கு முன்னாலேயே நான் உன்னைய வந்து பார்க்க வர்றதுக்கு முன்னாலேயே பாலவிநாயகத்து கூட நீ இல்லைண்ட. அவன் என்னை அடித்து குடும்பப்படுத்துகிறேன், துன்புறுத்துகிறேன், என்னை தப்பான வழியில் வந்து யூஸ் பண்ண பார்க்குறேன், என்னைய வச்சு சம்பாதிக்க பார்க்குறேன், அதனால் அவனை விட்டு நான் பிரிஞ்சிட்டேன்னு நீ சொன்ன. ஆக அதுக்கு முதலையே ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே நீ பிரிஞ்சிருக்கணும். இப்போ நீ இந்த பக்கம் வந்து ஒரு ஏழு அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆக மொத்தம் ஏழு வருஷமாக நீ வந்து பாலவிநாயகத்து கூட இல்லை. இதான உண்மை. அப்போ பாலவிநாயகம் வந்து உன் கூட இருக்கிற இருந்தால் தானே அவங்க சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ பாலவிநாயகத்துடைய சூழ்நிலை என்ன? எங்கேயோ போய் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கிற, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போகிறாங்கிற, கஷ்டப்படுறேன், டீ கிளாஸ் கழுவுறேன், எச்சி கிளாஸ் கழுவுறேன், மார்பிள் கடையில் வேலை பார்க்குறேன், இல்லை எங்கெங்கேயோ போய் ஊர் ஊராக சுற்றி அன்னாடங்காட்சியாக நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறேன். இதே அவங்க குடும்பத்தில் நூற்றம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது உண்மையாக இருந்தால் உன் கூட தான் அவன் வாழ்க்கையே வாழலையே.
ஏழு வருஷமாக நீ அவனும் பிரிஞ்சிட்டீங்கல்ல, தன் மகன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எந்த குடும்பம் இருக்கும்? அதுவும் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது கூட அவங்க அப்பா ஒரு வீராப்பு பிடிச்சவர் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி ஒரு உன்னைய போய் காதல் கல்யாணம் பண்ணதுக்காக, மதம் விட்டு மதம் மாதிரி கல்யாணம் பண்ணதுக்காக சொத்துல பங்கு கொடுக்கல அப்படிங்கிறது கூட ஏற்றுக்கலாம். இப்போ நீங்கள் ஏழு வருஷமாக பிரிஞ்சு தானே இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும். அப்போ மகன் கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு எந்த தாயும் சும்மா இருக்குமா? அவங்க அப்பா தான் இறந்து போயிட்டார், அப்போ அம்மா மாத்திரம்தான் இருக்குது. கடைசி காலத்தில் அந்த அம்மாவும் இருக்கும்போதே சொத்தை பிரிக்கும்ல. சரிடா, அவங்க பாலவிநாயகம் கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. எத்தனை பேராக கூட இருக்கட்டும், மூணு பேரோ அஞ்சு பேரோ இல்லை பத்து பேராக கூட இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பாலவிநாயகமும் அந்த குடும்பத்தில் ஒரு வாரிசு தானே. அப்போ பாலவிநாயகத்தை கூட்டிகிட்டு வந்து நீ கஷ்டப்படுற, இந்தா எங்கள் நூற்றம்பது கோடி ரூபாவில் ஒரு பகுதியை நாங்கள் பிரித்து தர்றோம், நீ ஒரு கடை வச்சு பொழைச்சிக்க, இல்லையா என் பாகத்தை நாங்கள் பிரித்து கொடுக்குறோம், இதில் ஒரு வீடை வாங்கி நீ எங்கிட்ட போய் செட்டில் ஆகுன்னு சொல்லி தானே சொல்லியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் நூற்றம்பது கோடி ரூபாங்கிறது ஒரு சும்மா ஒரு உங்களுக்காக ஒரு தற்பெருமைக்காக சூர்யா பேசுனதுங்கிறது உன் உடஞ்சி போச்சு, பொய்யுங்கிறது உடஞ்சி போச்சு. இப்போ தெரியுதா? ஆக மொத்தத்தில் நூற்றம்பது கோடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா என்னை வந்து என்கிட்ட எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வந்திருக்கேன், என் புருஷனுக்கு நூற்றம்பது கோடி ரூபா சொத்து இருக்குது, நான் இப்போ எப்போ என் புருஷன் கூட சேர்ந்தா, நான் முதல்ல ஸ்டா ஜாயிண்ட் ஆனப்போ என்ன தெரியுமா சொன்னேன், உங்கள்கிட்ட ஓப்பனாக உடச்சி விட்றேன், ரகசியங்கள்லாம் இனிமேல் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும், எதையுமே மறைக்கிற நிலமையில நான் இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு ரகசியத்தை உடச்சி விட்டாதான் என் மேலே இவ ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு என்னைய வந்து என்னை அவள் வீட்டை விட்டு வெளியேற்றுவாள். நான் என் போய் என் பொண்டாட்டி கூட போய் நான் வாழ முடியும். அதுக்காகவே பல உண்மைகளையும் ரகசியங்களையும் நான் உடச்சி விட்றேன். நான் சொல்கிறதெல்லாம் உருட்டு கிடையாது, நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை. என்கிட்ட வந்தப்போ சேர்ந்தப்ப ஜாயின் பண்ணப்போ என்ன சொன்னான்னா, இவளை இவளை பற்றி நம்ம பெருமையாக நினைக்கணுங்கிறதுக்காக என் மாமனார் வகையில் எனக்கு நூற்றம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குது, என் மாமனார் இறந்து போனால் எனக்கு அதில் ஒரு பங்கு வரும், அந்த பங்கை நான் வாங்கினா உனக்கும் அதில் வந்து நம்ம எல்லாம் சந்தோஷமாக போய் என் புருஷன் பாலவிநாயகத்தை ஏமாற்றிடலாம். எப்படி பாலவிநாயகத்துக்கு வந்து சொத்து பங்கு போகுமா, பாலவிநாயகம் வந்து இவ பேரில் வந்து வீடு வாசல் எழுதி வைப்பானா, இவ பிள்ளைய பேரில் எழுதி வைப்பானா, அந்த நூற்றம்பது கோடி ரூபாய் பிரிக்கிற பங்குலேருந்து இவளுக்கு ஒரு பத்து கோடியோ இருபது கோடியோ ஐம்பது கோடியோ கிடைக்குமா. அந்த காசை வச்சு இவ பாலவிநாயகத்திட்டிருந்து சைஸாக பேசி அவனை மயக்கி அதை எழுதி வாங்கிட்டு வந்து என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துகிறேன், நம்ம நல்லா சந்தோஷமாக இருப்போம் அப்படி சொல்லித்தான் இவ என் கூட ஜாயிண்ட் ஆனான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அதெல்லாம் விரும்பலை. அப்போ ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், உனக்கு இந்த பணம் வருது, இந்த உங்களோட உனக்கு உன் புருஷன் வகையில் வந்து நூற்றம்பது கோடி ரூபா சொத்து இருக்குது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னையை நம்பி வந்த நம்பி வந்ததுக்கு உனக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன். உனக்கு கடைசி வரைக்கும் என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ, உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்ன செய்ய முடியுமோ அதை நான் பண்ணுறேன். மற்றபடி வந்து உன் சொத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை உன்னுடைய பொருளுக்கு ஆசைப்பட்டோ நான் உங்ககிட்ட வரலை அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்தேன். ஆனால் இவன் முழுக்க முழுக்க எனக்கு ஓரத்தில் ஒரு ஆசை இருந்துச்சு, எனக்கும் ஒரு நப்பாசை இருக்கும்ல, சரி இவ சொன்னது என்னென்னா, என் மாமனார் இருக்கிற வரைக்கும் தான். என் மாமனார் வந்து அவர் ஒரு வீம்பு பிடிச்சவர், அவர் வந்து ஒரு கௌரவம் பார்க்குறவர். என்னைய கல்யாணம் பண்ணதுக்காகத்தான் இவ பாலவிநாயகத்துக்கு பிரித்து தரல, இனிமே பிரித்து கொடுத்துருவார். அவர் போய் சேர்ந்துட்டாருன்னா, அவர் இல்லாத காலத்தில் அவர் போனதுக்கப்புறம் அவங்க அம்மாவை வந்து மண்டையை கழுவி எப்படியும் பாலவிநாயகம் சொத்தை பிரிச்சுட்டு வந்துடுவேன். பாலவிநாயகத்தை மண்டையை கழுவி நான் சொத்தை பிரிச்சுட்டு வந்து நீ நானும் சந்தோஷமாக குடும்பம் நடத்துவோம், வாழ்க்கை நடத்துவோம், வீடு வாங்குவோம், வாசம் வாங்குவோம், சந்தோஷமாக சுகபோக வாழ்க்கை வாழ்வோம்னு சொல்லி இவ தான் என்னைய ஃபஸ்ட்டு மண்டையை கழுவுனா. ஆனால் நடந்ததே வேறு. இந்த நூற்றம்பது கோடிங்கிற ஒரு தேங்காய் சில்லை வந்து எலிக்கூண்டுக்குள்ளே வச்சு என்னைய வந்து இவ பிடிச்சிட்டா. ஒரு புளியை பிடிச்சி எலிக்கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டா. இதுதான் உண்மை. இப்போ நான் என்ன நிலமையில இருக்கேன்? இவளை கலட்டி விடவும் முடியாமல், இவ கூட வாழ்க்கை நடத்தவும் முடியாமல், என் குடும்பத்தோட போய் சேரவும் முடியாமல், எல்லா வகையிலையும் என்னை பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இவ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கா. நான் இப்போ பிரிஞ்சு போகிறேன்னு சொன்னால் என்ன சொல்கிறா? அப்போ உன் கூட நான் அஞ்சு வருஷம் வாழ்ந்ததுக்கு எனக்கு நீ என்ன பண்ண? அப்போ எனக்கு ஏதாவது பண்ணு. ஏப்பா அதுக்கு தான் உனக்கு வீடு வா இது <clears throat> நகை வாங்கி கொடுத்துட்டேன், ஏசி வாங்கி கொடுத்தாச்சு, வீடு வந்து உனக்கு வாடகை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கார் வாங்கி கொடுத்துட்டேன், பைக் வாங்கி கொடுத்துட்டேன், பணம் போ போக நகை எல்லாமே உனக்கு செஞ்சிட்டேன்ல இவ்வளோ நாள் இருந்ததுக்கு, அப்போ என்னை கலட்டி விடு அப்படின்னா எனக்கு வீடு வாங்கி கொடு. வீடு வாங்கி கொடுத்துட்டா நான் உன்னை விட்டு போயிடுவேன். அஞ்சு வருஷம் நீ என் கூட இருந்ததுக்கு ஒரே ஒரு விஷயம், நீ வீடை வாங்கி கொடுத்துட்டேன்னா உன்னை விட்டு விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி எந்த வீடை இவ மாமனாரை ஏமாற்றி பாலவிநாயகத்தை ஏமாற்றி எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஜாயிண்ட் ஆனாலோ அப்படியே தலைகீழ உல்டாவா மாதிரி நான் வீடு வாங்கி கொடுத்தா தான் என்னை விட்டே போவேன்னு சொல்லி ஒரு கிடுக்குப்பிடியை போட்டு என்னை பிடிச்சி வச்சிட்டான். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆக மொத்தத்தில் இவ தான் ப்ராடு. பாலவிநாயகம் சைடில் சொத்து இருக்குது, பாலவிநாயகம் வந்து அப்பா இறந்துட்டா அந்த பங்கு வரும், அவங்க அம்மாவை வந்து எப்படியா பேசி வாங்குவேன். ஏண்டி பெத்த பிள்ளைக்கு கஷ்டப்படுறானே, கண்ட இடத்துலையும் குடிச்சிட்டு கிடக்குறானே, கீழே விழுந்து கிடக்குறானே, சரி ஒரு கடை கடையை வச்சு கொடுப்போம், பல கோடிக்கு அதிபதிங்கிறீங்க, ஒரு கடையை வச்சு கொடுத்தா அவனை ஒரு செட்டில் பண்ணி அவனை உட்கார வைக்காமல் இப்படி தான் பெத்த தாய் ஊர் ஊராக சுத்த விட்டு அவனை குடிக்க குடித்து அவன் கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்து ரசிப்பாங்களே? இது ஒரு மிகப்பெரிய பொய். ரெண்டாவது, பாலவிநாயகம் கையில் ஃபோனே கிடையாது. அவன் வந்து பல நம்பர்லேருந்து வந்து தான் எனக்கு ஃபோன் பண்ணுவான், பேசுவான். அவனுக்கும் எனக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை இவ சோத்துல மறைச்சான். ஆனால் நேற்று நான் கண்டுபிடிச்சிட்டேன், பாலவிநாயகம் இவகிட்ட வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு தான் இருக்கான். அவனுக்குன்னு சொல்லி பர்சனல் நம்பர் ஒன்று இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த நம்பரை வந்து பாலவிநாயகம்னு போட்டு பதியாமல் பர்வீன் அப்படின்னு சொல்லி போட்டு பதிஞ்சு வச்சுருக்க. கேட்டால் உன்னுடைய அந்த தோழிகள் விழுதுகள் அதிலேருந்து ஒரு ஆள் பேர் பர்வீன், பர்வீன்கிற பொண்ணு ஒன்று இருக்குங்கிறது தெரியும், அது இவங்களுடைய உயிர் தோழிங்கிறதும் தெரியும். எப்போ என்கிட்ட ஃபோன் வந்தாலும் ஃபோனில் பர்வீன்னு சொல்லி வந்தவொடனே பார்த்தா நானும் ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு <clears throat> தங்கச்சிங்க விழுதுகள் யாராவது ஃபோன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தா பர்வீன்கிற நம்பர்லேருந்து தான் பாலவிநாயகங்கிறவன் இவ இவ பதிஞ்சு வச்சுருக்கான் பேரை போட்டு. அவன்கிட்ட ஃபோன் இருக்கிறது உண்மை. இவ சொல்கிற மாதிரி அவன்கிட்ட ஃபோனே இல்லைங்கிறதெல்லாம் பொய். ஃபோனை தொலைச்சி புட்டிருக்கேன், கையில் ஃபோன் கிடையாது, அவன் வந்து வேறு வேறு நம்பர்லேருந்து கூப்பிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க பொய். அவன் பெர்சனலாக நம்பர் வச்சுருக்கேன். இவ வந்து பேரை மாற்றி பதிஞ்சு வச்சுருக்கான். யாரை? என்னைய முட்டாளாக்குறதுக்காக. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வர்றேன்ல, ஆறு டி லைவ் போட அந்த நேரம் நான் இவளுடைய கால் ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக எடுத்து பார்த்துட்டேன். கரெக்டாக ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே தான் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நான் காலையில் அதே மாதிரி ஒம்போதுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இங்கே வீடியோ போட்டுட்டு போஸ்ட் பண்ணிவிட்டு காய்கறி ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு பதினோரு மணி ஆகும். அந்த டயத்தில் சைடு கேப்பில் இவ பாலவிநாயகத்து கூட காலையில் பேசுகிறான். பத்து டு பதினொன்றுக்குள்ளே தான் ஃபோனு வருது. அதே மாதிரி சாயங்காலம் ஆறு டு ஏழுக்குள்ளே தான் ஃபோனு வருது. பர்வீன்கிற பேசுகிற பேரில் பேசுகிறது அனைத்துமே வந்து பாலவிநாயகம். இதை வந்து நான் நேற்று கண்டுபிடிச்சிட்டேன். என்னடா ப பர்வீன் பேரில் இவ்வளோ ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவன் தான் வந்து ஃபோன் பண்ணியிருக்கான். அதை நான் கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் உன் பருப்பு என்கிட்ட வேகாது, நீ உண்மையை ஒத்துக்கிட்டு போ. என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறதுக்கு மாத்திரம் ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீ போடுறீல. நான் என் புருஷன்கிட்ட பேசுகிறேன்னா நான் பாலவிநாயகத்துக்கு எனக்கு எந்த த சம்மந்தமாவது இருக்கா? நான் மாத்திரம் என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்கணும். ஆனால் நீ மாத்திரம் உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசலாம், பொண்டாட்டி கூட சேர்ந்து வீடியோ போடலாம், பொண்டாட்டி கூட சேர்ந்து நீ லைவ் போடலாம். ஆனால் நான் மாத்திரம் என் புருஷன்கிட்ட பேசக்கூடாது. இது என்ன ரூல்ஸு அப்படின்டா. நானும் சரி ஆகா பார்க்குறதுக்கு பாவமாக இருக்கே, என்ன இருந்தாலும் இவன் நம்மளுக்காக இவ்வளோ விசுவாசமாக இருக்காளே சே அப்படின்னு சொல்லி கூட ஒரு நேரத்தில் நான் பெருமைப்பட்டேன். இப்போ என்னை ஏமாத்துறதுக்கு உண்டான ஏமாற்று வேலை இதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். பேரை மாற்றி வச்சுட்டு இவ அதில் பேசிக்கிட்டு தான் இருக்கா. இதை நான் வந்து ஓப்பனாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் ஒட்டு கேட்டேன், கையுங்களவுமாக பிடிச்சேன், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்று நைட்டு முதற்கொண்டு இவ பாலவிநாயகத்திட்ட நான் நேற்று நைட்டு இட்லி வாங்குறதுக்காக போனேன். இட்லி வாங்க போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இவ அவன் ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருப்பான் போல். நாளைக்கு அவன் பேசுனதையும் நான் சொல்லிடுறேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையெல்லாம் ஊருக்கு வர்றாங்களா ஏழாந்தேதி, அவங்கள போய் கூப்பிட போவியா? எப்பயுமே வழக்கமாக வந்து அவங்களுக்கு லீவுன்னா உடனே பாலவிநாயகம் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணி பிள்ளைய வர்றாங்களா, அவங்கள பத்திரமா போய் கூப்பிட்டு வா, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போ, இல்லை குருத்தேட்டர்கிட்ட போ, இல்லை அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்களா, எங்கே வந்திருக்காங்க, வீடு வந்து சேர்ந்துட்டாங்களாங்கிற வரைக்கும் அவன் பேசுவேன். அது எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி தான் நேற்று வந்து நைட்டு என்ன பண்ணியிருக்கேன், நான் இட்லி வாங்க போன டயத்தில் இவன் எமர்ஜென்சி அவன் ஃபோன் பண்ணோன்னே இவன் அட்டன் பண்ணி இவன் பேசிக்கிட்டு இருக்கா. நான் யதார்த்தமாக இட்லி வாங்கிட்டு இவன் கதவும் பூட்டலை. வெளியில் எப்பயுமே வந்து அந்த கேட்டில் வந்து இப்படி லாக் போட்டிருப்பான். நான் வந்து அந்த லாக்கை அப்படி திறக்கும்போது டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்கும்போது இவன் அலாட் ஆயிடுவா. அலாட் ஆகி இது பண்ணிடுவா, ஃபோனை கட் பண்ணிடுவா. யார்கிட்ட பேசுகிறோங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே ரீல்ஸு ஷார்ட்ஸு பார்க்குற மாதிரியோ இல்லை ஒரு யூடியூப்பில் ஏறதோ ஒரு லைவை பார்க்குற மாதிரியோ ஆக்ஷனை போடுவாள். நேற்று பப்புவும் நானும் வெளியே போயிட்டோம் இட்லி வாங்குறதுக்கு. அப்போ கதவை வந்து லாக் போடலை, நான் தான் லாக் போடலை, போட்ட ஞாபகத்தில் போயிட்டேன். ஆனால் லாக் ஆகாமல் இருந்திருக்கு, கதவு திறந்துருந்துருக்கு. நான் யதார்த்தமாக அப்படியே இப்போ இட்லியை வாங்கிட்டு உள்ளே வர்றான், நானும் பப்புவும் உள்ளே வர்றான். கதவு திறந்து தான் இருந்திருக்கு. நான் அப்படியே உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து உள்ளே போகிறேன், பெட்ரூம் கதவை இவ பூட்டலை, கேப்புளுக்கு உள்ளே ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் உள்ளே உட்காந்துக்கிட்டு இவ பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து இந்த நாளைக்கு நாளை கழித்து வர்றாங்களா இல்லையான்னு தெரியலை, பரீட்சை வந்து அடுத்த வாரமும் லீவ் வர்றதுனால நாளைக்கு வந்தால் தான் வருவாங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. அப்படிங்கும்போது காதில் அப்படி ஃபோன் வச்சுருக்கா. நான் இட்லியை வாங்கிட்டு போய் டேபிள் மேலே வச்சுட்டு உள் ரூம்குள்ளே போகிறேன். போய் சட்டையை கழட்டிட்டு போட்டு இப்படி ஹேங்கரில் இப்படி போடுறேன் அந்த கொடியில் போட்டுட்டு அவள் செல்ஃபோனை பார்க்குறேன். அவள் செல்ஃபோனை பார்த்தா பர்வீன் அப்படின்ட்டு இருக்கு. பர்வீன்னு இருக்கு, ஆனால் பேசுகிறது ஆம்பளை குரல், பேசிக்கிட்டு இருக்கிறது பாலவிநாயகம். அப்போ தான் கேட்டேன், என்ன பர்வீன்னு பதிஞ்சு வச்சுருக்க, பாலவிநாயகம் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆம்பளை வாய்ஸ் என்ன கேட்குது, பாலவிநாயகம் தானே இல்லை வேறு யாருமா அப்படின்னா, இல்லை பாலவிநாயகம் தான் பேசுகிறாரு. சரி பாலவிநாயகம் பேசுகிறான், அதை எப்படி பர்வீன் நம்பர்லேருந்து எப்படி பேசுவான் எப்படி அப்படிங்கிறேன். சொல்லு உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு ரெண்டு வாரத்தை கேட்டேன். சொல்ல மாட்டேன் அப்படியே மழுப்புனான், இல்லை அப்படி இப்படின்னு உழப்புனான். சத்துன்னு ஒரு அறை விட்டேன், கன்னத்தை காட்டி பலார்னு. உண்மையை சொல்கிறியா இல்லையா, பாலவிநாயகம் எப்படி பர்வீன் நம்பர்லேருந்து வர்றேன்? இல்லை அவன் வந்து பர்வீன் இருக்கிற ஊரில் இருக்கானா, இல்லை திண்டுக்கல்லில் இருக்கானா, இல்லை திருப்பூரில் இருக்கானா, எங்கே இருக்கான் அவன், எப்படி இந்த நம்பரில் வந்தான், சொல்லு சொல்லுன்னு சொல்லி நாலு தடவை கேட்டு ரெண்டு அறை விட்டதுக்கப்புறம் உண்மையை சொல்கிறான். நான் வந்து பாலவிநாயகங்கிற பேரை மாற்றி பர்வீன்னு பதிஞ்சு வச்சுருக்கேன், என்னை அப்பப்போ பர்வீன்கிற நம்பரில் வந்து கூப்பிட்றதெல்லாம் பாலவிநாயகம் தான் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறான். எதுக்கு உனக்கு இந்த வேலை? உன் புருஷன் கூட பேசணும்னா தாராளமாக பேசு. உன் புருஷன், அதுலேயும் ஆதார் கார்டில் உரிமைப்பட்ட புருஷன், உனக்குன்னு ரெண்டு புள்ள பெற்று கொடுத்த ஒரு புருஷன், அவர்கிட்ட உன்னை பேசுகிறதுக்கு யாரும் தடை சொல்ல போகிறது இல்லையே. ஏன் நீ இந்த இந்த கோல்மால் வேலை பார்த்த அப்படின்னு கேட்டால், நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறீல, அப்போ நான் என் புருஷன்கிட்ட பேசுகிறத நீ தடுக்கக்கூடாது அப்படின்னா, நீ உன்னை யாரும் நான் தடுக்கலையே, தாராளமாக பேசு, உன் புருஷன் கூட போய் வாழ்க்கை நடத்து, உன் புருஷனுக்காக உனக்காக தாராபுரத்தில் வந்து நான் பார்த்து கொடுத்த இடத்தையே நீ வேணான்னு சொன்ன. அப்படி சொன்னவ திடீர்னு திருப்பி வந்துக்கிட்டு உன் புருஷனை விட்டே வீடு வாக்க விட்ட சொந்தமாக இவ்வளோ வேலைத்தனை நீயே எதுக்கு டபுள் கேம் ஆடுறேன்னு கேட்குறேன். ஒன்றும் எனக்கு விசுவாசமாக இரு, இல்லை பாலவிநாயகத்துக்கு விசுவாசமாக இரு, இல்லையா என் குடும்பத்தில் போய் என்னை வாழ விட்டுட்டு உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, இதில் ஊடால எதுக்கு இந்த கேம் ஆடிக்கிட்டு இருக்க? நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேங்க, உனக்கு என் பணம் தான் முக்கியமா, சீ நாயே எச்சக்கலை எடுத்துக்கிட்டு போய்க்கிட்டே இரு. பணம் வந்து எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு உண்மையான அன்பு தான் முக்கியம். உங்ககிட்ட அந்த அன்பு கிடச்சிச்சுங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனால் நீ என் கூடவே இருந்துக்கிட்டு என்கிட்டயே பர்வீன்கிற பேரில் பாலவிநாயகத்தை போட்டுக்கிட்டு நான் இல்லாத அப்போ தான் கா நான் பிடுங்கி பார்த்தேன். இந்த கால் ஹிஸ்ட்ரியை பார்த்ததுக்கு உண்டான நேரத்தை நான் சொல்கிறேன். செல்லை பிடுங்கினேன், அந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே போய் ப்ரெஸ் பண்ணேன், வரிசையாக அதில் வந்து வரும் லிஸ்ட்டு, எந்தெந்த நேரம் எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்கங்கிறத அப்படியே லிஸ்ட்டு வரும். பார்த்தா பேசியிருக்கா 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 மணிக்கணக்கில் பேசியிருக்கா.
பாலவிநாயகத்து கூட மணிக்கணக்கில் பேசியிருக்கா. நான் என்ன சொல்கிறேன், நீ மணிக்கணக்கில் பேசு, இல்லை உன் புருஷன் கூட போய் குடும்பம் நடத்து, போய் பாயலசு, உன் குடும்பம், நான் உன்னை தட்டி கேட்க போகிறதில்ல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, கேவலம் இந்த பணத்துக்காக என்கிட்ட ஏன் இந்த மாதிரி டபுள் கேம் ஆடுற? ஒரே வார்த்தை, ஏ எனக்கு என் புருஷன் வேணும், எனக்குன்னு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறியா, வீடை வாங்கி கொடுக்குறியா, நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன், அது வரைக்கும் தான் சொல்லி ஒரு கண்டிஷனை போட்டேன்னா உனக்கும் எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நம்ம இப்படி விளக்கிடலாம். என்கிட்டையும் எல்லாம் வந்து சரச சல்லாபங்கள் எல்லாமே நடத்திக்கிற, அதே நேரம் நான் இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உன் புருஷன் கூடயும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிற, எல்லாத்தையிலையுமே நீ வந்து இந்த ஊழ வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு ஏன் வீடு வாங்கி கொடுப்பேன்? வீடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது எதுக்காக நான் தர்றேன்னு சொன்னேன்? எனக்கு விசுவாசமாக இருக்குங்கிறதுக்காகத்தான் நான் வாங்கி தரேன்னு சொன்னேன். சரி, வீடு வாங்கி கொடுத்தாலுமே நம்மளை விட்டு போக மாட்டா, பாலவநாயம் பாலவநாயம் சொல்லி சும்மா சொல்கிறா, ஆனால் நம்ம கூட தான் இவள் வாழ்க்கையை தொடருவான்னு சொல்லி தான் நான் நம்பி தானே உனக்கு வீடு வாங்கி தரேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்தேன். ஆனால் இப்போ ஏன் மூஞ்சிலே நீ கறியை பூசுறியா? இதுக்கு தான் என் குடும்பத்தை விட்டு உன் கூட வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீ அடித்தாலும் உதைச்சாலும் உன்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் இருக்கேனா? நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. எனக்கு விசுவாசமாக இருந்தால் தான் நான் யாருக்குமே விசுவாசமாக இருப்பேன், புரியுதா? என் பொண்டாட்டி ஆயிரம் குற்றம் குறை சொல்கிற, ஆயிரம் வந்து அவளை வந்து ஆபாச படம், வீடியோ, பாப்பா நோவுது, அது இதுன்னு சொல்லி அவள் மேலே பழியை தூக்கி நீ போடுற. ஆனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லக்கூடிய தகுதியோ தராதரமோ ஒரு அதுக்கு உண்டான ஒரு இதோ அந்தஸ்தோ இருக்கிற நாள் இருக்கிற ஆள் நீ கிடையாது. நீ அதை இழந்தவ, நீயே ஒரு நம்பிக்கை துரோகி. எனக்கு எதிராக ஆடியோ போட்டவ, எனக்கு எதிராகவே இன்ன வரைக்கும் இப்பையும் இன்னமும் எனக்கு ஒரு சில நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நான் இல்லாத நேரம் நீ சரத்துங்கிறவன் கூட வந்து ஃபோனில் பேசுகிறதாகவும், நீ வந்து ரெண்டு பேர் வந்து பேசுகிற ஆடியோக்கள் இது வந்து சுமி கையில் இருக்கிறதாகவும் எனக்கு நியூஸ் வருது. சுமியே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த ஆடியோக்களையெல்லாம் நான் போட்டுருவேன், உங்ககிட்டயே போட்டு காட்டுவேன். ஆனால் நீங்கள் இதை போய் அங்கே போய் சொல்லிடுவீங்க, அதுக்காகத்தான் நான் எதையும் போட்டு காட்டாமல் இருக்கேன். அவளுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறத நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றேன். அவள் வந்து டபுள் கேம் இல்லை, ட்ரிபிள் கேம் ஆடுறா. ஒரே நேரத்தில் பாலவிநாயகத்துக்கிட்டையும் பேசுகிறா, சரத்துக்கிட்டையும் பேசுகிறா, உங்ககிட்டையும் பேசுகிறா, உங்களுக்கும் நல்லவனாக நடக்கிறா, அதே மாதிரி பாலவிநாயகத்துக்கும் நல்லவனாக நடக்கிறா, எல்லாரையும் என் முட்டாளாக்குறா. ஆனால் அவள் வந்து ஒரு நாள் அவள் உங்களையெல்லாம் ஏமாத்துறதுக்கு அவளுக்கு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பாடம் புகட்டுற நாள் வரும் அப்படின்னு சொல்லி சுமி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சுமி வந்து கூடிய சீக்கிரம் உன்னுடைய முகத்திரையே கிழிக்க போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கியா? நீ நடத்துகிற நாடகம், நீ யாரை வந்து குற்றம் சொன்னியோ நீ தான் குற்றவாளி கூண்டில் ஏறி நிற்க போகிற. அந்த நாள் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஏன் பொண்டாட்டி நீ குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு தினம் தினம் பேசிக்கிட்டு அவங்கள கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு அவங்கள வந்து தேவையில்லாமல் மீடியா முன்னால் கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டு பெரியம்மா கூட கூட்டணி வச்சுக்கிட்டு சைத்தான் கூட இவ்வளோ வேலைத்தனத்தை நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால தான் அந்த அம்மா உன்னை அப்படியே அப்படியே பூசுனா மாதிரி பேசிட்டு அப்படியே உன்னை ஒதுக்கி விட்டு ஆதாரமே இல்லை, சூ சூர்யாவை பற்றி எங்கெங்கேயோ தேடினேன் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த படம்லாம் இங்கே ஓடாது. நீ பாலவிநாயகம், நீயே நீ சேர்ந்து ரெண்டு பேரும் நடத்துகிற நாடகம், சரத்துக்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்கிறது, பெரியம்மா கூட உங்ககிட்ட இருக்கிற கூட்ட கூட்டணி எல்லாத்தையுமே கூடிய விரைவில் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டு என் குடும்பத்தோடு நான் போய் சேர போகிற நாள் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. ரைட்டா? என்ன மக்களே, நான் பேசின ஏதாவது தப்பு இருக்கா? கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்றைக்கி கமெண்டில் சூர்யாவை வச்சு செய்யுங்க, நான் அவளுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சரியா? அவள் என்ன என் கமெண்ட்டை படிக்கிறது? இன்றைக்கி நான் படிக்கிறேன். இன்னையிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நடக்கும், போட்டு காட்டுறேன். சரியா? வர்றேன் மத்தியானம் ரெண்டு மணிக்கு. கிழிச்சு டாரு டாரா நாறு நாரா தொங்க விடுவோம். பாய்.